எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவர் பணிபுரிய வந்திருக்கும் செந்தில்குமார் சார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
கரியனேந்தல் பத்து வெற்றி புள்ளி, கழுவனச்சேரி நான்கு வெற்றி புள்ளி.
விருதுநகர் மாவட்டத்தின் தலை சிறந்த தடுப்பாட்டக்காரர் திரு என்ற குட்டால் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தின் தலை சிறந்த தடுப்பாட்டக்காரர் குரு என்ற குட்டால் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. திரு அவர்களுக்கு எம் எஸ் சி வெற்றி விநாயகர் kabaddi குழு சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் வேண்டி கடைசி ஒரு நிமிடம்.
பத்து நிமிஷம் கொடுத்துருக்கீங்க சார், பத்து நிமிஷம் பிடிக்காதீங்க.
கரியனேந்தல் பதினஞ்சு வெற்றி புள்ளி, இளங்கதிர் நான்கு வெற்றி புள்ளி. Match over. Match win by Kariyanendal. Velmurugan மாமா, அடுத்த டீம் அறிவிச்சுடியா செகண்ட் ஆடுகளத்துல.
Seven brothers V Pudur M M A V brothers C ஆடுகளத்தில் இறங்கனே. Seven brothers V Pudur M M A V brothers ஆடுகளை ரெண்டுக்கு போங்கனே.
V Pudur M M A B brothers
ஏ எங்கடா இருக்கீங்க?
Thenur B. Wait போட்டு வேகமா உள்ள வாங்கனே.
இல்லை எங்கடா சாமி வீட்டிலே இருங்கடா போனா. இல்லை வேமா
V Pudur M M A B brothers Thenur B.
நடுவர் தீர்ப்பே இறுதியானதுனே.
Wait போட்டு உள்ள வாங்கனே ஆடுகளம் இரண்டுக்கு.
V Pudur M M A B brothers B team wait பண்ணுவாங்கண்ணே. உங்களுக்கு தானே மேட்ச். இப்ப எப்பயோ ஆரம்பிச்சிட்டாங்க, வெயிட் போட்டு உள்ள இருங்கண்ணே. உங்களுக்கு செகண்ட் ஆடுகளம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் எம்எம்ஏபி பிரதர்ஸ் தேனூர் பி, அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால். தயாரா இருந்துக்கங்கண்ணே.
இந்த கிரவுண்டுக்கு பியா சியா? வேல்முருகன் ஆமா
சொல்லுப்பா.
இந்த கிரவுண்டுக்கு எம்எம்ஏபி பிரதர்ஸ் பியா சியா?
C C.
Okay,
wait பண்ணுப்பா, கொஞ்சம் நேரம் லேட் ஆகும். அண்ணே கையில வச்சு விளையாடுங்கண்ணே, எல்லாமே நம்ம டீம் தானே.
டைட்ஸ் கொண்டு வந்துட்டீங்களா சார்? வரலையா முருகன் சார்? முருகன் சார் வரலையா? அவர் நம்பி பத்து டேட்ஸ் வாங்காம போட்டோம். ஃபோன் அடிக்க மாட்டேங்கிறாரு. நாங்கள் ரெண்டு ஒரு வாரமாக ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கோம். ஃபோன் அடிச்சு நான் பேசுறேன். நாலு மூணா நாலு மூணு. சார் உங்கள் வேலையை போய் சும்மா
ஹலோ ஹலோ, பால் காய்ச்சி வீட்டில் பந்து நடந்திருப்பதால் கிராம பொதுமக்களும் பந்தில் வந்து கலந்துமாறு மிக அன்போடு அழைக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், பால் காய்ச்சி வீட்டில் பந்து நடந்து கொள்வதால் கிராம பொதுமக்களும்
அபிஷேக் கொடுக்க சொல்லு.
பந்தில் வந்து கலந்துமாறு மிக அன்போடு அழைக்கிறார்கள்.
எம்எம்ஏபி பிரதர்ஸ் தேனூர் பி அதனை எதிர்த்து சகோ பிரதர்ஸ் சகோ பிரதர்ஸ் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால் வெயிட் போடுவாங்கண்ணே.
Two time out over sir. கொஞ்சம் இதாடி
பிளாக் ஆறுகளை ரெண்டுல இப்ப டீம் சொல்லியிருக்கோமாப்பா? பிளாக்கு
தான் தவிர அள்ளி போட சொல்லுங்க உங்களுக்கு.
சொல்லியா?
ஆறுகளை ரெண்டுக்கு டீம் சொல்லியிருக்கோமா?
We Pudur பிரதர்ஸ்
அதை விட்டு இப்போ ஒரு டீம் சொல்றேன், அதை அனௌன்ஸ் பண்ணிக்கோ.
சொல்லு.
நான் ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணியினர் பெத்துராஜா நினைவு kabaddi குழு வழிமறித்தான்.
கொடுத்துங்கண்ணா அவனுக்கு.
அதனை எதிர்த்து விளையாடும் குருதேவன் நினைவாக பிரபு பிரதர்ஸ் மிஸ்டர் மனைக்குளத்தான்.
ஸ்ரீராம் வீட்டுல இருக்கான். எடுத்து கொடு.
வெயிட் போட்டு ஆறுகள் ரெண்டுல இறங்கனே.
ஏய் அழுவு சும்மா கத்துவான்டா. குடிய குடிய என்ன இது நின்றுக்கிட்டே இருக்க. ஈரமா இருக்கு.
தம்பி விநாயகா பொன்மணி அரியன் அரியவன் செவன்ஸ் கே ஆலங்குளம் கேப்டன் கபடி வாயா. தம்பி கே ஆலங்குளம் கேப்டன் kabaddi வாயா.
இரு அப்பா அம்மா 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 என்ன நல்லா போட்டுண்ணே. இரு அப்பா அம்முக்கு சொல்லும்போது அமுக்குடா. தூசி பொடியை ஓடுற.
We Pudur seven brothers we Pudur அதனை எதிர்கொள்ளும் எம் எம் பேபி பிரதர்ஸ் தேனூர். வரீங்களா காத்தடிக்கிறவா?
அண்ணே வலிமேல சார் மிஸ்டர் மறைகுளத்தான் வெயிட் போட போங்கண்ணே.
எவ்வளவு நேரம் உங்களை கூப்பிடுறது? வெயிட் போட கூட வராம இருக்கீங்க. விளையாட ஐடியா இருக்கா இல்லையா? விளையாட வந்திருக்கீங்களா? வேற எங்கேயும் வந்திருக்கீங்களா?
எம்எம்ஏவி பிரதர்ஸ் தேனூர் வெயிட் போட போங்க. சகோ பிரதர்ஸ் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் சோனகால் வெயிட் போட போங்கண்ணே. அண்ணே Vinayaka Ponmani Ariyavan sevens K Alangulam captain kabaddi வானே. தம்பி தள்ளி விட்டுறான்.
செவன் பிரதர்ஸ் we Pudur மற்றும் M M A B brothers Thenur C team. அந்த வெயிட் பண்ணுங்க வேகமா. வெயிட் பண்ணுங்களா? எப்படி காத்தடிக்க வரேன்? எவ்வளவு நேரம் கூப்பிட்டுருக்கோம்? அதற்கு அடுத்தபடியாக வெயிட் பண்ணுங்க மாமா.